இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழா. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழா திருப்பலியை மையப்படுத்தும் ஒரு உண்மையான ஒரு வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் உங்களுக்காக என் நினைவாக செய்யுங்கள் என்று திருப்பலியின் வழியாக கடவுள் நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறார். நாம் எவ்வளோ ஆயத்தத்தோடு எவ்வளவு பரிசுத்தோடு நாம் அதை உட்கொள்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி. ஏன் அதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன் என்று சொன்னால், ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் வாசிக்கின்ற பொழுது, இது ஆண்டுடைய உடல் என்றும் இது ஆண்டுடைய கிண்ணத்து இரத்தம் என்றும் உணராமல் ஆயத்தமில்லாமல் நாம் உண்போம் பருகுவோம் என்று சொன்னால் அவர்கள் தங்களுக்குத்தானே தண்டனை தீர்ப்பை உருவாக்கி கொள்கிறார்கள், நரகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று அர்த்தம். இதனால் தானே அவர்களுக்குள் பலவீனம், இதனால் தானே அவர்களுக்குள் நோய் வருகிறது, இதனால் தானே திடீர் மரணம் வருகிறது. நான்கு விதமான அபாயகரமான சூழ்நிலை தகுதி இல்லாமல் தொடர்ந்து, என்னைக்கோ எப்பயோ இல்லை, தொடர்ந்து செய்கின்ற பொழுது இத்தகைய தண்டனை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே இந்த திருவுடல் திருரத்த பெருவிழா நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை, அது இயேசுவின் உடல், அது இயேசுவின் இரத்தம். பலிபீடத்தில் வைக்கப்படுகிற அப்பமும் ரசமும் தூய ஆவியானவரால் இயேசுவின் திருவுடலாக திருரத்தமாக மாற்றப்படுகிறது என்றால் என் நினைவாக செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். மரியின் இதயத்துக்கு இருந்த வார்த்தை பரிசுத்தாவியின் வல்லமையினால் மனு உருவாய் மாறியது போல இங்கே இங்கே மரியாவுடைய இதயத்தை போல காணப்படுகிற அந்த இயேசுவினுடைய பலிபீடம், அந்த பலிபீடத்தில் வைக்கப்பட்ட அப்பமும் ரசமும் வேண்டுகின்ற பொழுது, குருக்கள் செபிக்கின்ற பொழுது அவர் நினைவாக செய்ய வேண்டும் அல்லவா, திருப்பலியை நிறைவேற்றும் அல்லவா, அதே பரிசுத்தாவியரை கடந்து வந்து அப்பத்தையும் ரசத்தையும் அவருடைய உடலாக இரத்தமாக மாற்றுகிறார். அப்ப திருப்பலியில் முழுமையாக நாம் பங்கு பெற வேண்டும், ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும், கூடுமான அளவுக்கு ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கு பெற்று பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அத்தகைய வாய்ப்பை இழந்திருப்போம் என்று சொன்னால் திருப்பலியில் முழுமையாக பங்கு பெற்று மன்னிப்பு வழிபாட்டில் பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது வார்த்தை வழிபாட்டில் வார்த்தையை ஏற்று வார்த்தையை பெற்று வார்த்தையை கற்று வார்த்தையை நமதாக்கி பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். மன்னிப்பு வழிபாட்டில் ஒன்று யோவான் ஒன்று ஏழில் வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது. வார்த்தை வழிபாட்டில் அறிவிக்கப்படுகிற, போதிக்கப்படுகிற, தெரிவிக்கப்படுகிற வார்த்தை உங்களை என்னை நோக்கி கடந்து வருகின்ற பொழுது கவனத்தோடு கேட்கிற நாம், ஆண்டவர் பேசுகிறார், ஆண்டவர் என்னோடு பேசுகிறார், ஆண்டவர் எனக்காய் பேசுகிறார் மனநிலையோடு இந்த வார்த்தையை கேட்டோம் நம்பினோம் என்று சொன்னால் அந்த வார்த்தை யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் மூன்றில் வாசிப்பது போல உங்களை என்னை பரிசுத்தப்படுத்தும். இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்ட நாம், வார்த்தையினால் பரிசுத்தமாக்கப்பட்ட நாம் காணிக்கை பவனி வருகின்ற பொழுது அப்பரசத்தோடு நம்மையும் கையளிக்கிறோம்.
அதுதான் அந்த காணிக்கை பாட்டு பாடுகின்ற போது சில ஜெபங்களை குருவானவர் சொல்லுவார்கள். அந்த அப்பரசத்தோட அப்பரசம் அங்கே மருவமாவதில், அப்பரசம் இயேசுவின் உடலாய் இரத்தமாய் மாறுதல, நம்மையும் அந்த அப்பரசத்தோடு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை கையளிக்கிறேன், என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லி அப்பரசத்தோடு நம்மையும் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நாமும் மறுரூபமாக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மாற்றப்படுகிறோம். எதற்கு? அவருடைய திருவுடலையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு. மீண்டும் கூட குருவானவர்கள் என்ன சொல்றாங்க, அந்த இயேசுவின் உடலையும் ரத்தத்தையும் நமக்கு வழங்குவதற்கு முன்பதாக, ஆண்டவரே நாங்கள் உட்கொள்ள இருக்கிற இந்த திருவுடலும் திருரத்தமும் எங்களை நீதி தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் ஆளாக்காதபடி உம்முடைய பரிவிரக்கத்தினால் உம்முடைய பரிவிரக்கத்தினால் அருமருந்தாயிட அருள் புரியும் என்று செபித்து விட்டு தான் இதோ இறைவனின் செம்மறி என்று சொல்லுகிறார்கள். அப்போ கூட நம்ம என்ன செய்கிறோம், இவ்வளோ ப்ரிப்பரேஷன் ஆனாலும் கூட நம்ம நம்மையே தாழ்த்தி, ஆண்டவரே நீர் என் இல்லத்தில் எழுந்துள்ள நான் தகுதியற்றவன், நான் தகுதியற்ற ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. ஏன்னா வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துகிற கடவுள்னு சொல்லி திருப்பாடல் நூற்றி ஏழு இருபதில் வாசிக்கிறோம். ஒரு வார்த்தை சொல்லும், என் ஆன்மா குணமடையும் சொல்றார். இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். இந்த ஆவிக்குரிய ஆயத்தத்தோடு, பயபக்தியோடு, நம்பிக்கையோடு முழுமையான திருப்பலியில் பங்கு பெற்று அந்தந்த வழிபாட்டில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து அந்தந்த வழிபாடு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று பிறகுதான் திருவுடலில் பங்கு பெற வேண்டும். திருவுடலையும் திருத்தத்தை பெற்றுக்கொள்ள இல்லை என்று சொன்னால் தொடர்ந்து இவ்விதமாகவே ப்ரிப்பரேஷன் இல்லாமல் ஆயத்தம் இல்லாமல் நான் நற்கருணையை உட்கொள்வோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ரத்தத்தை குடிப்போம் என்று சொன்னால் தண்டனை தீர்ப்பு, நரகம் என சொல்லக்கூடிய தண்டனை தீர்ப்பு, பலவீனம் என சொல்லக்கூடிய சோர்வு, வியாதி என சொல்லக்கூடிய பிணி, மரணம் என சொல்லக்கூடிய சாவு அவரை வந்து அடையும் என்று நான் சொல்லவில்லை, பவுலடியார் சொல்லுகிறார். ஆகவே எச்சரிக்கையாக இருப்போம், ஆயத்தமாக இருப்போம். ஆண்டுடைய திருவுடலையும் திருரத்தத்தையும் உண்டு வாழுகின்ற போது நாம் உயிர் பெறுகிறோம். அவங்கள தான் கடைசி நாளில் உயிர்ப்பிப்பேன் என்று யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி நான்கு வரை வாசிக்கிறோம். என் சதையை தின்று இரத்தத்தை குடிப்பவனை கடைசி நாளில் உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆக விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு இந்த திருவுடலும் இரத்தம் தான் நமக்கு வழி செய்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இந்த மறை உண்மையை உணர்ந்தவர்களாய், மறைபொருளை அறிந்தவர்களாய் அதற்கேற்ப நாம் வாழ்வோம். இறை ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். விண்ணக வாழ்வுக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.